ஏன்டா கவர்மெண்ட் டாக்டர் மேலே இவ்வளவு கன்னிங்காக இருக்க, டாக்டர்கள் மேலே உனக்கு ஏன் இவ்வளோ வன்மம் அப்படின்னு என்னை பார்த்து ஒருத்தர் கேட்குறார். சத்தியமாக டாக்டர்கள் மேலே நமக்கு தனிப்பட்ட முறையில் எந்த விதமான வன்மமும் கிடையாது. எனக்கு எல்லா டாக்டர்களையும் உட்கார வச்சு என்கினிய டாக்டர் பெருமக்களே, உங்கள் பாசத்துக்குரிய பாரதிராஜன்ற மாதிரி தான் பேசணும்னு தோணுது. ஆனால் எவனாவது அவன் செய்கிறதையெல்லாம் பார்க்குறப்ப சத்தியமாக அப்படி தோண மாட்டேங்குது. நமக்கும் தெரிஞ்ச சில டாக்டர்ஸ் இருக்கிறாங்க. அதாவது நமக்கு இந்த நாட்டாம படத்தில் வர சரத்குமார் மாதிரி, எஜமான் படத்தில் வர ரஜினி மாதிரி, அவங்க போனதுக்கப்புறம் அந்த காலடி மண்ணை எடுத்து நெத்தியில் பூசிக்கலாம் போல இருக்கு. ஏன்னா அவங்க செஞ்ச காரியங்கள் அப்படி. நல்ல டாக்டர்ஸு நம்ம நெட்வொர்க்கில் இருக்கிறாங்க. ரொம்ப பழக்கம், உசுரை போகிற உசுரை பிடிச்சி வச்ச டாக்டர்ஸ் என் கண்ணு முன்னாடி, எனக்கு ரொம்ப வேண்டியப்பட்ட ஆளை கண்ணு முன்னாடி பிடிச்சி இன்னமும் வச்சுருக்காங்க. அவங்களோட வைத்தியம் தான் காப்பாற்றுது. அவங்க டாக்டரு, இவங்க டாக்டரா என்ன? நல்லா தெரிஞ்சவங்க. ஒரு பெரிய சட்டி, ஒரு ரசம் இருக்குன்னு வைங்க, ரசம். அந்த ரசத்தில் கொஞ்சோண்டு ட்ராப்பு ஒரு விஷத்தை கலந்துட்டா அந்த ரசத்தில் விஷம் இல்லைன்னு ஆயிடுமா? இல்லை நல்ல பெரிய சட்டியில் விஷம் இருக்குது, அதில் கொஞ்சம் ரசத்தை கலந்துட்டோம்னா அந்த விஷம் தான் ரசமாக மாறிடுமா? ரெண்டுமே வீணாக போனது தான் சார். அதே மாதிரி தான் அங்கங்கே ஒரு சில நல்லவங்க இருக்கிற ஒரு காரணத்தினால எல்லாரும் நல்லவங்க அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட பூசி மொழுகுறாங்கல்ல, இப்போ அந்த மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்கு சார். ஒரு டாக்டரு ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போயிட்டு என்ன சொல்கிறான்னா, உனக்கு இந்த ஆஸ்பத்திரியில் இருக்க பிடிக்கலன்னா வேறு ஆஸ்பத்திரிக்கு போ, வேறு எந்த ஆஸ்பத்திரிக்கு போக முடியாமல் தானே நான் இந்த ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கேன், உனக்கு இந்த ஆஸ்பத்திரியில் வேலை செய்ய பிடிக்கலன்னா நீ வேறு ஆஸ்பத்திரிக்கு போ, அது அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு ஏன்டா வர்றேன்னு கேட்காம கேட்குறாங்க அத்தனை பேரும். அரசாங்க ஆஸ்பத்திரி எதுக்கு வர்றோம்னா, அரசாங்கம் எங்களை மாதிரி ஆளுகளுக்காக ஆஸ்பத்திரியை கட்டி வச்சிருக்கு. அந்த ஆஸ்பத்திரியை ஒழுங்காக மெயின்டைன் பண்ணுறதுக்காகத்தான் உங்களை போட்டு வச்சிருக்கு. அரசாங்கம் நல்லா செலவு செய்யுது, நல்லா தெரிஞ்சுங்க. ஆனால் இந்த விஷயத்தில், இந்த மாதிரியான விஷயத்தில் அரசாங்கம் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணும். ஏன்னா ஒருவேளை அது ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அவங்க மேலே அவங்களே சேரவாரி பூசிக்கிற மாதிரி ஆயிரும். அப்படித்தான் கணக்கு. அதனால அவங்க ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. ஒரு அரசாங்கம் இப்படித்தான் நடக்கும். ஆனால் அரசாங்கம் எந்த இதே மாதிரி நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா அப்புறம் எதுக்கு அதை நீ நடத்திக்கிட்டு? இப்போ இவங்க பண்ணுறதுல என்ன பெரிய ஒரு பயமாக இருக்குன்னா, நாங்கள் இப்படி தாண்டா நடந்துக்குவோம், எங்களை எவனையும் கேள்வி கேட்கக்கூடாதுடா, எங்கள் மேலே கை வைக்கிற தைரியம், கை வைக்கணும்னு நினைக்கிற அந்த எண்ணம் கூட எவனுக்கும் வந்துடக்கூடாதுடா. அதுக்குண்டான வேலையை தான் சரி இப்போ அத்தனை பேர் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு டாக்டரோட உசுருக்கு இவ்வளவு பாதுகாப்பு ஏற்பாடுகள் பண்ண தெரிகிற உங்களுக்கு அங்கே வர்ற நோயாளிகளோட உசுரை பாதுகாக்கணும், அதுக்கு ஏதாச்சும் ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்களா? அதுக்கு சட்டத்தில் இடமே கிடையாது இல்லை. அப்போ அவன் உசுறு உசுறு, எங்கள் உசுறுல உங்களுக்கு கொசுறு இல்லையா? நாங்கள்லாம் வந்து இந்த ஈ, எறும்பு, கரப்பாம்பூச்சி இந்த மாதிரியான ஒரு ஒன்றும் இல்லாத ஒரு ஜந்து தானே. எங்களையெல்லாம் அடித்து உசுறு போட்ட எங்கள் உசுறு இருந்தால் என்ன போனான்னு அப்படி தானே சார் கணக்கு? நீங்கள் அப்படி தானே பேசுகிறீங்க? டாக்டர்கள் பாதுகாப்பு வேணும்னு போராட்டம் பண்ணுறாங்க, எங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு நாங்கள் யார்கிட்ட போய் போராட்டம் பண்ணது? ஒருவேளை நாங்கள் யாராச்சும் போராட்டம் பண்ணால் நீங்கள் அதையெல்லாம் முதல்ல கண்டுக்குவீங்களா? இல்லை உசுறு போகிறதே இல்லைன்னு நினைக்கிறேன். ஆஸ்பத்திரிக்கு போகிற உசுறு திரும்பி வந்தால் தான் நிச்சயம். அதுலலாம் நம்ம ட்ரை பண்ணுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் என்ன, போனால் போகட்டும் அப்படின்ற ஒரு நினப்பில் தான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பிடிச்சி இருக்க வைப்போன்ற ஒரு நினப்பில் எந்த அரசாங்க ஆஸ்பத்திரியும் கிடையாது. ரியாலிட்டி எவனுக்காவது தெரியணும்னா நேராக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க. அவுட் பேஷண்ட்னாலும் போங்க, உள்ளே போய் அட்மிட்லாம் நீங்கள் ஆக வேண்டாம். அவுட் பேஷண்ட்னாலும் போங்க. உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்றத ஒரு நிமிஷம் நீங்களே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. நீங்களே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. என்னமோ ஒட்டுமொத்த டாக்டர் வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணாமல் காலம் பூரா நமக்காகவே நம்மக்கிட்ட உட்காந்து வைத்தியம் பார்க்குற மாதிரியே பேசிகிட்டு இருக்காங்க சார். இங்கே அரை மணி நேரம் வேலை பார்க்குறான்னா அங்கே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு 6 மணி நேரம் வேலை பார்க்குறான். ஏன் வேலை பார்க்குறான்? ஏன் வேலை பார்க்குறான்? முதல்ல அதை தடை பண்ணுங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் மட்டும் வேலை பாரு. ஏன் 2 கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் டபுள் ஷிஃப்டாக வேலை பாரு. அதுக்குண்டான ஆப்ஷனை கொடுங்க. இங்கே உள்ளவங்க அங்கே போகட்டும், அங்கே உள்ளவங்க இங்கே வரட்டும். அதை விட்டுவிட்டு இங்கே 8 மணி நேரம் வர வேண்டிய நேரத்தில் வெறும் 2 மணி நேரம் வேலை பார்த்துவிட்டு மொத்தமாக 10 மணி நேரம் அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே வேலை பார்க்குறப்ப மட்டும் டயர்ட் ஆகாதா சார்? தனியார் ஆஸ்பத்திரியில் இருக்க பேஷண்ட்டை பார்க்கும்போது மட்டும் எரிஞ்சு விழுகணும்னு தோணாதா சார்? அவங்க அட்டெண்டர் வந்து கேள்வி கேட்டால் நம்ம ஆத்திரப்படாமல் அங்கே மட்டும் நல்லா பதில் சொல்கிறோம்ல சார், அன்பா அனுசரணையா. அது ஏன் இங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வரமாட்டேங்குது? கேள்வியே அங்கே தான். நிர்வாகம் சரியில்லை, உண்மை. அங்கே நிர்வாகம் சரியில்லை. அங்கே அதாவது அவங்களுக்கான அந்த ரூல்ஸை வந்து ஸ்ட்ரிக்டாக, ஏற்கனவே டாக்டர் பற்றாக்குறையாக இருக்குது, அதனால அந்த ஆட்டம் ஆடுறாங்க. அப்போ டாக்டர் ப்ரொடியூஸ் பண்ணுங்க. இத்தனை வருஷமாக இருந்து டாக்டர் பற்றாக்குறையாக இருக்குன்னா அப்புறம் என்ன? அப்போ டாக்டர் மேற்கொண்டு காலேஜ் கட்டு, படிக்க வை, உள்ள தூக்கி போடு. 4 வருஷத்தில் பண்ண முடியாது, அதை பண்ணலாம்ல. அப்போ சீட்ஸை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, இவ்வளோதான் லிமிட். அதுக்குண்டான வழியை பாருங்க. நாட்டில் சனத்தொகை இப்போ போலீஸு பற்றாக்குறையாக இருக்குது. போலீஸு எந்த டிபார்ட்மெண்ட்லும் உங்களுக்கு பற்றாக்குறையாக இல்லை. ஆனால் அதெல்லாம் மேனேஜபிள். 10 இடத்துல 10 பேர் பார்க்க வேண்டிய வேலையை ஒரு ஆள் பார்க்குறாங்கன்னா என்ன கூட கொஞ்சம் டைம் ஆகும். ஒரு மாதம் முடிய வேண்டிய வேலை 10 மாதம் ஆகும். ஆனால் டாக்டர் அப்படி இல்லையே. ஒரு நிமிஷம் முன்னாடி, ஒரு 5 நிமிஷம் முன்னாடி கொண்டு வந்தால் காப்பாற்றிருக்கலான்றாங்க இல்லை, அதே கணக்கு தான்.
இங்கே நீங்கள் 10 பேர் இருக்க இடத்துல 20 பேர் உட்கார்ந்துருக்கணும். போணுச்சுன்னா திரும்பி வராது, அப்புறம் பார்த்துக்கலான்ற சங்கதியும் இங்கே கிடையாது. அதனால தான் அவ்வளோ கோவம் வருது. வர்றவங்க ஒவ்வொருத்தரும் எப்படி ட்ரீட் பண்ணுறாங்கன்னு தெரியுமா? பேஷண்ட்டை, அட்டண்டரை ஒருத்தன் விடாமல், ஒன்றும் இல்லை, ஸ்கேனுக்கு போனீங்கனாலும் சரி, இல்லை ரிப்போர்ட் வாங்க போனீங்கனாலும் சரி, இல்லை ப்ளட் டெஸ்ட்டு கொடுக்க போனீங்கனாலும் சரி, இல்லை ப்ளட் டெஸ்ட்டு கொடுத்ததை திரும்ப அந்த ரிசல்ட்டை வாங்க போனீங்கனாலும் சரி, ஒரு சின்ன காசு கட்டுறதுக்கு போனீங்கனாலும் சரி, எக்ஸ்ரே எடுக்க போனீங்கனாலும் சரி, எவ்வளோ தூரம் நின்று அவங்கக்கிட்ட குனிய வேண்டியது இருக்குன்னு உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். ஐயா இவங்கள்ட்டயே இந்த குனி குனிகிறோம்னா அப்போ டாக்டர்கிட்ட எப்படி குனிய வேண்டியது இருக்கு? ஐயோ, மற்றபடி டாக்டர்ஸ்க்கு நமக்கு என்ன சார் பிரச்சனை? ஒரு பிரச்சனை இல்லை. அவங்க நம்மளை ஒரு சக மனுஷனை ட்ரீட் பண்ணலன்றது மட்டும்தான் நம்ம பிரச்சனையை தவிர வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. மற்றபடி பர்சனலாக டாக்டர்ஸ் மேலே எந்த விதமான வன்மமும் கிடையாது. அதாவது ஒரு கிளினிக்கில் போயிட்டு உட்காந்து ஒரு டாக்டர் பண்ணுற ரெஸ்பான்ஸை ஏன் ஒரு ஹாஸ்பிட்டலில், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பெட்டில் படுத்து கிடக்கிற பேஷண்ட்டுக்கிட்ட அவ்வளவு இதுவாக இருக்க மாட்டேன். ஏதாச்சும் ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு நீங்கள் கேட்டு பாருங்களேன். அந்த பேஷண்ட்டு கேட்கட்டும், சார் நான் எப்படி இருக்கேன், என்ன பண்ணுது, பேசுகிறதுக்கு டைம் இல்லாமல் கிளம்பி ஓடுவாங்க சார். இந்த காலு கீழே எலி வந்துட்டால் தடபட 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 ஓடுவாங்களா, அதே மாதிரி ஓடுவாங்க. அப்புறம் அப்படி ஓடுறவங்க கிட்ட வேறு எப்படி? இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணிக்கணுன்றதுனால தான் இவ்வளோ தூரம் பேசுகிறோம், தொடர்ந்து பேசுகிறோம். மற்றபடி டாக்டர்களை நாங்களும் கடவுளாகவே பார்க்கிறோம்.